ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களிடம் வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை ஒரு கமெண்ட் பதிவு பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். மகர ராசிக்காரர்களே, அன்பு வணக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்தது மகர ராசியில உள்ள நட்சத்திரங்களான உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், thiruvonam avittam ஒன்று ரெண்டாம் பாதகத்தோட கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. சப்தமஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. நீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்கங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க நீங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க நீங்கங்க. சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நீங்க நம்பக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா யார் கூட்டிட்டு போறாங்களோ அவங்க பக்கம் எல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாவே ஏற்பட்டிருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடு அளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிறவங்க நீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்களாகட்டும் நண்பர்களாகட்டும் அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்சிருச்சுன்னா உங்களை அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு நீங்களும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க.
உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த ஏழரை சனி மூலமா நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியா இருந்திருக்குமுங்க. சரி, இந்த வருஷம் போனா அடுத்த வருஷமா ஏதாவது மாறும், அதுக்கடுத்த வருஷம் மாறும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட வந்த ஒரு நான்கு ஐந்து வருடம் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சது எதுவுமே உங்க வாழ்க்கையில நடந்திருக்காதுங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நடக்கல, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது மாறுதல் தருமா அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கிறவங்க தாங்க நீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தையே தரக்கூடிய ஆண்டா உங்களுக்கு இது பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருப்பீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு இருக்கிறதா இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல, தயவு செஞ்சு என்னை வந்து உடனே கூட்டிட்டு போயிரு சாமி அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறது எனக்கு தெரியுதுங்க. இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் அதுல உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணிக்கங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்க வேலையில மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க நீங்கங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையுமே கொடுத்தது இல்லையே, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை காணாம போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி அந்த பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா இது அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் எட்டு நாள் போனா ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சுங்கிறது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. ஏன்னா இந்த முதலாவதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியினுடைய வக்கர நிவர்த்தியும், ரெண்டாவதா குருவுடைய வக்கர பயிற்சியும், சுக்கிர பயிற்சியும், சூரிய பயிற்சியும் இருக்குதுங்க.
ஐந்து வருட கிரகங்களுடைய சேர்க்கை பலன்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையாவே கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த ஏழரை சனி உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுவதுங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்கர நிவர்த்தி அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதாவது பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு போயிட்டாருங்க. இன்னும் மீன ராசியில தான் இருக்காருங்க. அங்க இருந்தவர் பாத்தீங்கன்னா இப்ப வக்கர நிவர்த்தி அடையிறாருங்க. அதாவது குருவுடைய ராசியில வக்கர நிவர்த்தி அடையிறதுனால இந்த நா இத்தனை நாட்களா எல்லா ராசிக்காரங்களுக்குமே மைனஸா இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸா செயல்பட போறாருங்க. இதன் மூலமா அனைத்து ராசிக்குமே நல்ல ஒரு கூடுதல் பலன் அப்படிங்கிறது இந்த சனி பகவான் மூலமா கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய வக்கர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. அதனால வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய யோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. இதன் மூலமா பொருளாதார ரீதியா ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாக்கணும் பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமா நடக்க போகுதுங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடி வெட்டி கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்னா அவனை பாக்குற எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காகவோ வேற வழி இல்லாமயே நீங்க செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு புடிச்ச மாதிரியும் வேலை அமைய போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட் ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஏன் பேங்க் ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. அதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வரப்போகுதுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரப்போகுதுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய பேரு தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க.
கடந்த காலகட்டத்துல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அத அந்த கம்பெனியை உங்க சொந்த கம்பெனியா கூட நீங்க நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமா உங்க உங்க கூடயே நிறைய பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவும் முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அங்கு சில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில இருந்த தடையெல்லாம் விலக போகுதுங்க. ஆஹ் சிலர் வந்து புதிதாகவும் தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. நீங்கி அந்த தொழிலை நீங்க விரிவும் செய்வீங்கங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல நல்ல லாபம் கிடைக்க போகுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அதுல ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில்ல வியாபார தடைகள் இருந்து அனைத்துமே விலக போகுதுங்க. லாபம் அதிகமா கிடைக்க போகுதுங்க. முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வரவேண்டிய பணம் விரைவிலே உங்களுக்கு வந்து சேருங்க. குடும்பத்துல நெருக்க இருந்த நெருக்கடி எல்லாம் விலக போகுதுங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தருமாங்க. தெய்வ சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. பெரியவர்களுடைய உதவி தக்க சமயத்துல கிடைக்குமுங்க. உறவுகள்ல இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலக போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்கங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்க போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குமுங்க. ஆனா மகர ராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவமுங்க. அடிச்சு பிடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் அப்படின்னு இருக்கிறதுனால ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது சரியாகவே அமைகிறது இல்லைங்க. இதன் மூலமா இந்த ஆண்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். கண்டிப்பா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கையை துணை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்த ரெண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. அதற்காகவே ரெண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமையும் நீங்க இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்பவுமே கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்வு அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன் சண்டை போட்டு கூட தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒரு ஒன்றா இணைந்து வாழ்வீங்கங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தாங்க. ஏன் அந்த டைம்ல உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுனால காதலுக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா நிறைய காதல்கள் வந்து பிரேக்கப் ஆயிருக்குமுங்க. இதை வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல காதலை வெளிப்படுத்தும் போதும் சரி, அந்த காதல் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்குமுங்க. வீட்டுல போய் சொல்லும் போதும் சரி, பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செஞ்சு வாய்க்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தை கூட சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா பொருளாதார ரீதியா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களும் குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமா இருக்குதுங்க. இவர்கள் மூலமா நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சந்திக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்துல உடனடியா அவங்கள விட்டு நீங்க கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. குடும்ப உறவாக இருந்தாலும் கூட தவறான நபர்னு தெரிஞ்சா உடனடியா விலகி போவது மகர ராசிக்கு ரொம்பவும் நல்லதுங்க. சுபகாரியங்கள் வந்து திட்டமிட்டபடி நடக்குமுங்க. நெருக்கமானவர்களுடன் பேசி மகிழ்வீங்க.
வாகனங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்கங்க. மனதில் இருக்கிற குழப்பம் நீங்குமுங்க. குடும்பத்துல நிம்மதி காணப்படுமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை நீடிக்குமுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி மகிழ்வீருங்க. பிள்ளைகளோட செயல்திறன் அதிகரிக்குமுங்க. உறவினர்கள் மூலமா உதவிகள் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டு நீங்க அந்த வியாபாரத்துல முன்னேற்றத்தையும் காண்பீங்கங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுக்குரிய பணிகளை சற்று வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீங்கங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குமுங்க. பெண்களுக்கு பயணங்களின் போது கவனங்களா இருப்பது ரொம்பவும் அவசியமுங்க. கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாம எதையும் செய்து முடிப்பீங்கங்க. செயல்கள்ல வேகம் உண்டாகுமுங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. எதிர்பார்த்ததை விட பணவரவு அதிகமாகவே இருக்குமுங்க. தேவையற்ற செலவுகள் ஏதும் ஏற்படுவதில்லைங்க. வராது என்று நினைத்த கடன் தொகை கூட கைக்கு வந்து சேருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டிருந்த ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து திருமணம் கூடிய விரைவில் ஏற்படுமுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. தந்தை வழி உறவினர்களால செலவுகள் வந்து ஏற்பட போகுதுங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்த உதவி எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேருமுங்க. பணி நிரந்தரம் உண்டாகுமுங்க. அதிகாரிகளோட ஆதரவு கிடைப்பதால உற்சாகமா நீங்க செயல்படுவீங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கவங்களுக்கு வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே திருப்திகரமா இருக்குமுங்க. பற்று வரவு சுமூகமா நடைபெறுமுங்க. கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகள்ல இந்த மாதம் நீங்க மேற்கொள்ளலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதன் காரணமா மனதுல சிறு சிறு சஞ்சலம் ஏற்படக்கூடுமுங்க. புகுந்த வீட்டு உறவினர்களுடன் இணக்கமா நடந்து கொள்வது அவசியம் அவசியமுங்க. உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமா இது இருக்குமுங்க. முயற்சி சாணத்துல ராசி அதிபதி சனி சஞ்சரிப்பதால திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமுங்க. குடும்ப உறவுகளுடன் எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசும்படியான சூழல் உருவாகுமுங்க. நண்பர்கள் வட்டாரத்துல உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படுமுங்க. தந்தை வழி உறவுகளால ஆதாயம் ஏற்படுமுங்க. தாய் மாமாவுடன் ஏற்பட்ட மன வருத்தம் மாறுமுங்க. தொல்லை கொடுத்த வாடகைதாரர் விலகுவாங்கங்க. புதகி புதிய வாடகைதாரர்கள் கிடைப்பாங்கங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபம் கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல சாதகமான நிலை நீடித்தாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்குமுங்க. தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கூடி வருமுங்க. பிள்ளைகளின் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டுமுங்க. திருமணம் நிச்சயமாகுமுங்க.
பெண்கள் விலை உயர்ந்த ஆபரணங்களை கவனமாக கையாள வேண்டுமுங்க. பிரிந்த தாய் தந்தை மீண்டும் இணைவாங்கங்க. அடுத்தது நட்சத்திரக்கான பலன் நட்சத்திரக்கான பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக இருக்கிறது முத்திரம் uthradam ரெண்டு மூன்று நான்காம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கான எதிர்ப்புகள் விலகுங்க. காரிய தடை தாமதம் நீங்குமுங்க. ஆரோக்கியம் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த பிரச்சனைகள் தீருமுங்க. முடிவு எடுக்க முடியாம இழுபறியா இருந்த விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வருமுங்க. அடுத்ததா thiruvonam நட்சத்திரக்காரங்க. நீங்க புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. இழுபறியா பாதியில நின்ற காரியம் நன்கு நடந்து முடியுமுங்க. விரும்ப காரிய விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலம் உங்களுக்கு கிடைக்குமுங்க. வாராமல் நின்ற பணம் கைக்கு வந்து சேருமுங்க. புதிய நபர்களோட நட்பும் அதனால மன மகிழ்ச்சியும் ஏற்படுமுங்க. மதிப்புகள் கூடுமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா avittam ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் தீருமுங்க. வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை கூட போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண போறீங்க. வேலைப்பளு சற்று குறையுமுங்க. திறமையான பேச்சின் மூலமா சக ஊழியர்களோட நட்பை நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு மற்றும் ஏழு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நீங்க அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சிவபெருமானம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் விநாயகர் பெருமானை வழிபட்டீங்கன்னா காரிய தடைகள் நீங்கி உங்க வாழ்க்கை செழிப்பாகுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.